சிரம்பான் மலேசியா வேதாத்ரி ஸ்கை மனவள கலை அறக்கட்டளையின் அறிவு திருக்கோவில் திறப்பு விழா பிரம்மாண்டமாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வெளிநாடு உள்நாட்டு பிரமுகர்கள் வருகை தர உள்ளனர். மலேசியாவில் வேதாத்ரி ஸ்கை மனவள கலையின் மூன்று மாடிகளுடன் கட்டி முடிக்கப்பட்ட மலேசிய வரலாற்று பூர்வமான சிரம்பான் அறிவு திருக்கோவில் திறப்பு விழா மற்றும் மலர் வெளியீடும் மே ஒன்றாம் தேதியில் மிகவும் விமர்சையாக நடைபெறவுள்ளது. சிரம்பான் மலேசியா வேதாத்ரி ஸ்கை மனவள கலையின் அறக்கட்டளையின் அறிவு திருக்கோவில் திறப்பு விழா வரும் மே ஒன்றாம் தேதியில் காலை எட்டு மணி அளவில் தமிழ்நாடு ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த உலக சமுதாய சேவா சங்க தலைவர் பத்மஸ்ரீ அருள்நிதி எஸ் கே எம் மயிலானந்தன் ஐயா அவர்கள் தலைமையில் அதிகாரப்பூர்வமாக திறந்து வைத்து சிறப்பு மலரையும் வெளியீடு செய்வர் என உலக சமுதாய சேவா சங்கத்தின் மலேசிய ஒருங்கிணைப்பாளர் அருள்நிதி ஆறுமுகம் பாலகிருஷ்ணன் ஐயா விளக்கினார். நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் போர்டிக்சன் லிங்கி குண்டூர் எனப்படும் இடத்தில் அமைந்துள்ள தெய்வீக அறிவு திருக்கோவில் திறப்பு விழாவிற்கு தமிழ்நாட்டின் பிரபல தொழிலதிபர்கள் சென்னை சில்க் ஸ்ரீகுமரன் தங்கமாளிகை உரிமையாளர் பி கே ஆறுமுகம், ராம்ராஜ் காட்டன் உரிமையாளர் கே ஆர் நாகராஜன் மற்றும் சென்னையிலிருந்து இருநூற்றி ஐம்பது பேரும் சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுடன் மலேசியாவில் ஆயிரத்தி ஐநூறு வேதாத்ரி மனவளக்கலை மெய்யப்பனர்கள் வருகை புரியவிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. அறிவு திருக்கோவில் சிறப்பு விழாவில் கலந்து கொள்ளும் சுற்றுவட்டார மெய்யன்பர்களுக்காக சிரம்பான் ஜாலான் லாபு கேட்வே வர்த்தக மையப்பகுதியில் மே ஒன்றாம் தேதியில் காலை ஏழு மணி அளவில் இலவச பேருந்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அனைவரும் திரளாக வந்து பங்கெடுக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சிரம்பான் மலேசியா வேதாத்ரி ஸ்கை மனவள கலையின் அறக்கட்டளையின் நிர்வாக தலைவர் அண்ணாதுரை மேலும் விளக்கினார். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து மலேசிய வாழ் மக்களுக்கும் வாழ்க வளமுடன். நான் ஆறுமுகம் பாலகிருஷ்ணன், மலேசிய வேதாத்ரி ஸ்கை மனவளக்கலை அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் சிரம்பான் அறிவு திருக்கோயிலின் தலைமை நிர்வாக அதிகாரி துவான் அண்ணாதுரை காளிமுத்து ஐயா அவர்கள். நாங்கள் இருவரும் இந்த மே ஒன்றாம் தேதி சிரம்பான் அறிவு திருக்கோயில் திறப்பு விழாவிற்காக உங்கள் அனைவரையும் கைகூப்பி வரவேற்கின்றோம். அறிவின் இருப்பிடமான அறிவு திருக்கோயிலுக்கு வந்து பயனடைவீர். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.